Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான கருவாடு தொக்கு. இந்த கருவாடு தொக்கு வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒன் வீக் வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரச சாதம், சாம்பார் சாதம் இல்லை சூடான ரைஸோடு சாப்பிட சொல்ல ரொம்பவே வந்து அட்டகாசமாக இருக்கும். இதை செய்யறதுக்கு வந்து நான் கால் கிலோ வந்து நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கருவாடை வந்து பத்து நிமிஷமாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வச்சுட்டு நார்மல் வாட்டரில் நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி சைடெல்லாம் வந்து க்ளீனாக வர மாதிரி கழுவி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி நெத்திலி கருவாடு வாங்க சொல்ல நல்ல சத உள்ள கருவாடாக பார்த்து வாங்கிக்குங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணியிருக்கணும் இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ இதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நான் சுட தண்ணியில் வாஷ் பண்ணதுனால இதில் சுத்தமாக உப்பு இல்லை. இப்போ அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வாங்குகிற கருவாட்டில் உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கருவாடை வந்து இதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தொக்குல சேர்த்து செய்ய சொல்ல தொக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சிடாதீங்க, நம்ம சேர்த்துருக்கிற மிளகாத்தூள் வந்து கருகி போயிடும். ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த ஃப்ரை பண்ணதை வந்து இப்படியே கூட சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட சொல்ல டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். ஆயில் சூடேறந்தும் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்றேன். பதினஞ்சு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் எடுத்து இடிக்கல்லில் போட்டு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்க சொல்ல டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த தொக்கோடைய டேஸ்ட்டு. இப்போ இது ரெண்டும் வந்து கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கலர் வந்து நல்லா மாறி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ வந்து இந்த தொக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ மீடியம் சைஸில் நாலு தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ இது சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதக்க சொல்ல தக்காளி வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மூடி விடுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா குழச்சி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிடும். இப்போ நான் வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துங்க. இப்போ கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இதோடு வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கேங்க. நல்லா வாசனையாக இருக்கும் அந்த மாதிரி சேர்க்க சொல்ல. இப்போ அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இந்த ஆயிலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச கருவாடு இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு டூ மினிட்ஸ்க்கு மூடி போட்டு விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வாசனையே வந்து வீடே தூக்குதுங்க. அந்த அளவுக்கு மணமாக இருக்குது இந்த கருவாடு தொக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோடு வந்து பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதை நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வந்து ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.